ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோங்க. உங்களுக்கு சீக்கிரமாக பாப்பா தங்கணும் அப்படின்றப்போ பீரியட் ஆன பிறகு, சரிங்களா, பீரியட் ஆன பிறகு ஒரு பர்டிகுலர் டேஸ் கழிச்சு நம்மளுக்கு வந்து ஓவலேஷன் நடக்கும் இல்லையா? அந்த பீரியட் ஆன பிறகும் அந்த ஓவலேஷன் நாட்களுக்கு பிறகும் நீங்கள் செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்களை ரொம்ப முக்கியமாக ஷேர் பண்ண போகிறேங்க. நீங்கள் ரொம்ப வருஷமாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நார்மலாகவே நிறைய பேருக்கு பாப்பா வந்து நின்றுடும். ஆனால் ஒரு சில பேருக்கு என்ன காரணம்னே தெரியாதுன்னு பாப்பா நிற்காது. இன்னும் ஒரு சில பேருக்கு டேப்லெட் எடுத்துகிட்டு இருப்பாங்க, இந்த மாதம் நிற்கும் அடுத்த மாதம் நிற்கும்னு எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க, நிற்காம போயிடும். நம்ம செய்கிற ஏதாவது ஒரு சிறு தவறுகளால் கூட நம்மளுக்கு குழந்தை நிற்காம போகலாம் இல்லையா? நம்மளுக்கே தெரியாம நம்ம பண்ணுவோம். அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்கள் நான் கூட ஷேர் பண்ணுறேங்க. ஒருவேளை இப்போ நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் செய்யாமல் இருந்து பாருங்களேன், ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம், ஒருவேளை ஒருவேளை பேபி நின்றுச்சுன்றப்ப நம்மளுக்கு சக்ஸஸ் தான், நம்மளுக்கு வெற்றி, நம்மளுக்கு ஹாப்பி தான் இல்லைங்களா? அப்படி பீரியட் கழிச்சும் ஓவலேஷன் கழிச்சும் நீங்கள் செய்யக்கூடாத ஒரு அஞ்சு விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஷேர் பண்ணுறேங்க. எதனால் இந்த விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன்னா, நிறைய பேர் ப்ரெக்னென்ட் டிலே ஆனவங்க, இப்போ ப்ரெக்னென்ட் ஆகி குழந்தை வச்சுருக்கவங்கெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ண விஷயம், எனக்கு தெரியாது, எனக்கு யாருமே சொல்லலை, நான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன், அப்புறம் தான் எனக்கு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னு ஒரு அவங்களுக்கே தெரியாம ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் மிக முக்கியமான விஷயம் வந்து, நீங்கள் ஒன்ஸ் உங்களுக்கு மாதவிடாய் ஆகுது, பீரியட் ஆகுது அப்படின்றப்ப அந்த பீரியட் ஆகுற அந்த மூணு நாளில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு ஹெவியான ஒர்க்கும் செய்யவே கூடாது. ஏன்னா அந்த டைம்ல நம்மளுக்கு ரத்தப்போக்கு ஏற்படும், கருப்பை ரொம்ப பலவீனமாக இருக்கும், நம்ம ரொம்ப வீக்காக இருப்போம். அந்த டைம்ல வயிறு அழுத்துற மாதிரியோ உங்களை அழுத்துற மாதிரியோ ஏதாச்சும் ஹெவியான வேலை செஞ்சீங்க அப்படின்றப்ப கருப்பை பலவீனமாகும். இதனால கூட நம்ம கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் தாமதம் ஆகுதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ தயவு செஞ்சு உங்களுக்கு மாதவிடாய் ஆகும்போது கருப்பை ரொம்ப பலவீனமாக இருக்கும்போது, உடல் அளவில் ரொம்ப பலவீனமாக இருக்கும் பொழுது நீங்கள் எந்த ஒரு ஹெவியான வேலையும் செய்யாதீங்க. ஹெவியான வேலைன்னா என்னங்க? ஒன்றுமே இல்லை, ஒரு சிலிண்டர் தூக்குறது, ஒரு அரிசி மூட்டை தூக்கி போடுறது, வீட்டில் யாருமே இல்லாததுக்காக அதெல்லாம் பண்ணுவீங்க, பிரச்சனை இல்லை, எல்லா நாளும் பண்ணுங்க, தவறே கிடையாது. ஆனால் நீங்கள் மாதவிடாய் ஆகுது அப்படின்றப்ப அந்த மாதிரி டைம்ல பண்ணக்கூடாது, சரிங்களா? ஒருவேளை இதனால கூட நம்மளுக்கு வந்து கருப்பை பலவீனமாக ஆகலாம், நம்ம உடம்பு வீக் ஆகலாம், இதனால கூட குழந்தை தங்காம போகலாம். அதனால இந்த மாதவிடாய் ஆகிற டைம்ல வந்து ரொம்ப வெயிட்டா இப்போ துணி துவைக்கிறீங்கன்னா கூட பிரச்சனையே இல்லை, துணி துவைக்காம, பாத்திரம் தேய்க்காம, வீடு க்ளீன் பண்ணாம, வீடு துடைக்காம எந்த ஒரு பெண்ணாலும் இருக்கவே முடியாது. இன்னும் ஆஃபீஸ் போறவங்கன்றப்ப இன்னும் நிறைய வேலையெல்லாம் செய்வீங்க, செய்யாம இருக்கவே முடியாது, ரைட்டு தான். ஆனா இப்போ துணி துவைக்கிறீங்கன்னா கூட உட்காந்து துவைக்கிறீங்கன்னா வயிறு ரொம்ப நல்லா அழுத்துற மாதிரியோ, டாய்லெட் போறப்ப ரொம்ப முக்குறா மாதிரியோ இது மாதிரிலாம் பண்ண வேணாம். கருப்பை வந்து பலவீனமாகும். ஏன்னா அங்கே எவ்வளோ வேலையெல்லாம் செய்கிறாங்க, அவங்களுக்குலாம் கருப்பை பலவீனமாக ஆக மாட்டேங்குது. இந்த சிறு சிறு விஷயங்கள் பண்ண எனக்கு கருப்பை பலவீனமாயிடும். ஒருவேளை அதனால கூட பாப்பா தள்ளி போயிருக்கலாம் இல்லையா?
அதனால தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதவிடாய் ஆகிற டைமில் இந்த மாதிரி விஷயம்லாம் செய்யக்கூடாது. ரெண்டாவது வந்து அந்த டைமில் வந்து நல்லா சத்தான பொருள் வந்து எடுத்துக்கணும். சத்தான பொருள்னா கண்டிப்பாங்க நீங்கள் பீரியட் ஆக போகிற, இப்போது நீங்கள் ஓவுலேஷன் டைம் பார்த்து ஒன்றா இருக்கீங்கன்றப்ப அப்போ பப்பாளி சாப்பிடக்கூடாது. ஏன்னா குழந்தை தங்குவாங்க, அப்போ சாப்பிடக்கூடாது. ஆனால் உங்களுக்கு பீரியட் ஆகுது இல்லைங்களா, அந்த டைம் நீங்கள் நல்லா பப்பாளி சாப்பிட்லாங்க. நம்ம வயிற்றுல ஏதாச்சும் அழுக்கு இருக்குது அப்படின்றப்போ சரியாக பீரியட் ஆகும். ஒரு சில பேருக்கு ஒரு நாள் தான் ஆகும், ஒரு நாள் ஆகாது, ரெண்டு நாள் தான் ஆகும், ரெண்டு நாள் ஆகும். அந்த டைமில் நீங்கள் பப்பாளி சாப்பிட்டீங்க அப்படின்றப்போ சீக்கிரமாக வந்து அந்த அழுக்குகளை அடிச்சுட்டு வெளியே வந்துடும். உடம்புக்கு ரொம்ப சத்தும் கூட. அதனால அந்த டைமில் நீங்கள் சாப்பிடலாம். ஓவுலேஷன் கழிச்சு தான் நீங்கள் சாப்பிடக்கூடாது, சரிங்களா? ஸோ அந்த டைமில் கண்டிப்பாக பப்பாளி எடுத்துக்கோங்க. இதனால ரொம்ப ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகும், சரிங்களா? அடுத்து மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்க. உங்களுக்கு மாதவிடாய் ஆகுது அப்படின்னாவே நீங்கள் உடம்புக்கு சூடு கொடுக்குற எந்த ஒரு பொருளையும் சாப்பிட, நிறைய வீடியோவில் தொடர்ந்து தொடர்ந்து அதான் சொல்லிட்டு இருக்கேன். இருந்தாலும் நிறைய பேர் கெட்டதே கேட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு சொல்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உடம்புக்கு சூட்டை கிளப்பி விடுற எந்த ஒரு பொருளையும் சாப்பிடக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். சத்தான பொருள் சாப்பிடணும். பழங்கள் சாப்பிடுங்க, உளுந்தங்களி செஞ்சு சாப்பிடுங்க, செவ்வாழை பழம் சாப்பிடுங்க, வால்நட் சாப்பிடுங்க, பாதாம் சாப்பிடுங்க, பிஸ்தா சாப்பிடுங்க, வேர்க்கடலை சாப்பிடுங்க, மூக்கடலை வேக வச்சு சாப்பிடுங்க, பச்சை பயிறு சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கருப்பை நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஆக்சுவலாக அதில் இருக்க அழுக்குகளாக கழுவி வெளியே வருது நம்மளுக்கு மாதவிடாயா. அந்த டைமில் இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான பொருளாக சாப்பிடும்பொழுது நம்ம கருப்பை பலமாகும். அடுத்து ஒரு ஃபியூ டேஸ் கழிச்சு நமக்கு ஓவுலேஷன் நடக்கிறப்போ நம்ம ஒன்றா இருந்தப்போ கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாயிடும். அதனால தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? ரொம்ப லாங் ட்ராவல்லாம் பண்ணக்கூடாது மாதவிடாய் ஆகிற டைமில். உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறாங்க. அந்த காலத்தில் எங்கள் பாட்டிக்கு, இப்போ நிறைய பேருக்கு அது நடக்குது தெரியல, எங்கள் வீட்டு சைடில் எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்க, எங்கள் தாத்தா கிழங்குலாம் விற்பார். அதாவது மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு அதெல்லாம் வந்து விற்பாங்க. ரொம்ப தூரத்துலேருந்து அது பிடுங்குற இடத்துலேருந்து போட்டுன்னு வந்து அவங்க என்ன பண்ணாங்க, வெயிட் தூக்கி வெயிட் தூக்கி வெயிட் தூக்கி அவங்க கருப்பை அந்த அவங்க டாய்லெட் போகிற இடத்து, அந்த பாத்ரூம் போகிற இடத்துல அங்கே வந்து முட்டையாக ஒன்று வந்து நின்றுச்சுங்க. இது என்ன சொல்ல வரேன்னா, வெயிட் ரொம்ப தூக்கக்கூடாது. அவங்க வந்து ஓவர் வெயிட் தூக்கம் அது மாதிரி ஆயிருக்கலாம். நம்ம வந்து நார்மலாக நம்ம உடம்பு, அப்போ அவங்க ஹெல்த்தியாக இருந்தாங்க, அப்போ இப்பயும் அவங்க நல்லா இருக்காங்க. நைன்டி டூ ஏஜ் ஆகுது, அவங்க அவங்க நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நைன்டி டூ ஏஜ் ஆகுது, ஹெல்த்தியாக சாப்பிட்டு நல்லா இருக்காங்க. நம்ம அப்படி ரொம்ப வீக்காக இருக்கும் இல்லையா? நம்ம சத்தான பொருள் எதுவுமே சாப்பிட்றதே கிடையாது. எல்லாத்துலேயுமே கெமிக்கல் வந்துருச்சு, எல்லாத்துலேயுமே செயற்கை உரங்கள் வந்துருச்சு. அதனால இதனால கூட ப்ரெக்னென்சி வந்து டிலே ஆகலாம், தவறே கிடையாது, நம்ம மேலே அது தப்பும் கிடையாது. அதனால கொஞ்சம் வெயிட் தூக்காதீங்க, லாங் ட்ராவல் பண்ணாதீங்க, சரிங்களா? சரி, இப்போ நீங்கள் இதெல்லாம் மாதவிடாய் டைமில் பண்ணக்கூடாது. ஓவுலேஷன் கழிச்சு என்ன பண்ணக்கூடாது? ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் ஓவுலேஷன் பார்த்து ஒன்றா இருந்திருப்பீங்க. அந்த டைம் நீங்கள் என்ன யோசிப்பீங்க? பா எனக்கு இந்த குழந்தை நின்றோம், இது குழந்தை நிற்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. சைட் பை சைடு என்ன யோசிப்பீங்க? இதெல்லாம் பண்ணால் ஒரு வேளை குழந்தை நிற்காதோ, இதெல்லாம் பண்ண ஒரு வேளை அந்த நிற்காதோன்றதே மறந்துடுங்க, வேண்டவே வேண்டாம். அந்த நிற்காது நிற்காது நிற்காது, நீங்கள் போன வாரம் மாதிரி ஆயிடுமோ, போன மாதம் மாதிரி ஆயிடுமோ, அது முந்தின மாதம் மாதிரி நம்மளுக்கு ஆயிடுமோ, மூணு நாள் தள்ளி போயிட்டு பீரியட் ஆகணுமோ, நாலு நாள் தள்ளிட்டு போயிட்டு பீரியட் ஆயிடுமோ, இதையே நீங்கள் தொடர்ந்து யோசிச்சுட்டே இருக்கீங்க, உங்கள் மைண்டில் இதே ஓடிட்டு இருக்குன்னா நீங்கள் எந்த விஷயத்தை அதிகமாக யோசிக்கிறீங்களோ அந்த விஷயம் தான் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் நல்லதாகவே யோசிச்சிங்கன்னா நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். உங்களுக்கு பீரியட் ஆகிடும்னு யோசிச்சா கண்டிப்பாக பீரியட் ஆகிடும். உங்களுக்கு குழந்தை நிற்கும்னு யோசிச்சுன்னா கண்டிப்பாக குழந்தை நிற்கும். இது அனுபவபூர்வமாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள். நான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க நான் குரூப் டூ எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ எனக்கு அந்த பாடம் கஷ்டம் நினச்சேன்னா ரொம்ப கஷ்டம், என்னால் படிக்கவே முடியாது. என்னால் மேக்ஸ் ஒரு ஒரு சம் கூட போட முடியாதுங்க, அவ்வளோ மேக்ஸில் வீக்கு நான். ஆனால் நான் குரூப் எக்ஸாம் படிக்கிறேன். ஆனால் போட போட தான் மேக்ஸ் ஈஸியாக இருக்குங்க. எதுவுமே பழக பழக தானே ஈஸி. நம்ம ஒரு விஷயத்தை எப்படி நினைக்கிறோம், உங்களுக்கு வந்து மாதவிடாய் ஆகிடும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மாதவிடாய் ஆகிடும். இல்லை மாதவிடாய் ஆகாது, கண்டிப்பாக எனக்கு குழந்தை நிற்கும்னு ஒரு போல்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நிற்கும். நம்ம ஸ்ட்ரெஸ் அதிகமாகுங்க, ஆயிடுமோ ஆகாதோ ஆயிடுமோ ஆகாதோன்னு நினச்சிங்கன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாகிட்டு அதனால கூட குழந்தை நிற்காது. இது ஓவலேஷன் கழிச்சு நீங்கள் பண்ணக்கூடாது மிக முக்கியமான தவறு. ரெண்டாவது, ஓவலேஷன் நடக்குதுன்றப்போ அந்த டைமில் நீங்கள் வந்து ஓவலேஷன் முடிஞ்சிருச்சுன்னா மீன் சாப்பிட்ணுங்க, நல்லா மீன் சாப்பிட்ணும். நம்ம ப்ரெக்னென்ட் ஆனவுடனே மீன் சத்துக்கள் இருக்கிற ஒரு டேப்லெட் வந்து கொடுப்பாங்க, கருப்பை நல்லா பலவீனமாகறதுக்காக பலமாகறதுக்காகவும் குழந்தை தங்கறதுக்காகவும் மீன் நிறைய எடுத்துக்கோங்க, முட்டை எடுத்துக்கோங்க, பால் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கூட குழந்தை தங்காது. ஒருவேளை குழந்தை தங்கிட்டாங்க, அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் நீங்கள் கொடுத்தா தானே அவங்க நல்லா க்ரோத் ஆகி வருவாங்க. அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் நிறைய பேர் கொடுக்கவே மாட்டாங்க, பத்திரமா இருப்பாங்க. நீங்கள் சாப்பிட்றாலும் நல்லா சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, ஜூஸ் எடுத்துக்கோங்க. இது மாதிரி வால்நட்டு, பாதாம், பச்சைப்பயிறு வேக வச்சு சாப்பிட்றது, சுண்டல் சாப்பிட்றது எல்லாம் அளவா, சரிங்களா? மீன் எடுத்துக்கோங்க, மட்டன் எடுத்துக்கோங்க, மண்ணீரல் எடுத்துக்கோங்க, நான் நான்வெஜ் சாப்பிட்றாங்க பீன்ஸு, கேரட்டு, பீட்ரூட்டு இது மாதிரிலாம் எடுத்துக்கோங்க. நல்லா குழந்தைங்க பிடிச்சி ஸ்ட்ராங்காக வளருவாங்க. நிறைய பேர் பண்ணுறதே கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி ஓவலேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்றப்ப அதுக்கப்புறம் ஒன்றா இருக்கக்கூடாது. ஒன்றா இருந்தீங்கன்னா குழந்தை நிற்காது, ஆல்ரெடி நின்றுட்டு இருக்கும். மறுபடியும் ஒன்றா இருந்தீங்கன்னா அது அழுத்தம் கொடுத்து அது கடுகு அளவு குட்டியாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் போய் மறுபடியும் ஒன்றா இருந்து அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அவங்க வெளியே வந்துருவாங்க, மாதவிடாய் ஆகிடும். அதனால வந்து ஒன்றா இருக்கக்கூடாது அதுக்கப்புறம், சரிங்களா? கத்தி கத்தி சண்டை போடக்கூடாது, சும்மா அழக்கூடாது, பேசுனதே திருப்பி திருப்பி பேசின்னு இருக்கக்கூடாது, எந்த ஒரு ஹெவியான வேலையும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி விஷயம் ஓவலேஷன் கழிச்சு நீங்கள் பண்ணக்கூடாது, சரிங்களா? நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் எத்தனை பேர் இதெல்லாம் பண்ணலன்னு சொல்லி சொல்லுங்களேன். உங்களுக்கு பாப்பா டிலே ஆகிறதால ரொம்ப கஷ்டம் தான். யாருக்கு கஷ்டம் இல்லை? எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது. உங்களுக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்கா? எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குங்க. பாப்பா இல்லாத உலகத்துலேயே பெரிய கஷ்டமா? ஒருத்தருக்கு வீடு இல்லாமல் ரோட்டோரம் படுத்து கிடக்குறாங்க, ஒருத்தருக்கு கண்ணு இல்லாமல் இருக்காங்க, ஒருத்தருக்கு கால் இல்லாமல் இருக்காங்க, ஒருத்தருக்கு தாய் இல்லாமல் இருக்காங்க, ஒரு சில குழந்தைங்க யாருமே இல்லாமல் ஆதரவே இல்லாமல் இருக்காங்க. உங்களை சுற்றி எவ்வளோ விஷயம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுது. அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது, பாப்பா மட்டும்தான் இல்லை. அதனால உலகத்தில் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு சந்தோஷமும் இல்லையா? அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா உங்களை விட ஒரு இதுவும் யாருமே கிடையாது. அந்த வார்த்தை நான் சொல்ல விரும்பல. ஏன் இவ்வளோ உரிமை எது கேட்குறேன்னா, நம்மளை சுற்றி நிறைய இருக்குங்க. உங்களுக்கு குழந்தை நிற்க போது, எப்பயோ நிற்க போகிற ஒரு குழந்தை கண்டிப்பாக பிறக்காதுன்னா பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக பிறக்க போகுது. எவ்வளோ விஞ்ஞானம் வந்துருச்சு, எவ்வளோ மெத்தட்லாம் வந்துருச்சு. பணம் இருந்தால் சீக்கிரம் பிறகுது, பணம் இல்லைனா கொஞ்சம் லேட்டாக பிறகுது. ஆனால் லேட்டாக கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. அதுக்காக இப்போ ஸ்ட்ரெ ப்ரெஷர் ஆகுறது, இப்போ ஸ்ட்ரெஸ் ஆகுறது, சுற்றி இருக்கிற உறவுகளை விட்டு தாமதம் தள்ளி போகிறது, அழுதுனே இருக்கிறது, சாப்பிடாம இருக்கிறது, இதெல்லாம் நல்லதுங்களாங்க? நல்லதே கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுங்களாங்க.
எங்கள் தம்பி, கூட பிறந்த தம்பி இறந்து ஆறு மாதம் கூட ஆகலைங்க, இப்போ இறந்துட்டார். இருபத்தேழு வயசு ஆகுது. சடனாக இறந்துட்டார், தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தால். என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. மூணு மாதம் என்னால் அதுலேருந்து வெளியே வர முடியல. இப்பயும் நான் சுத்தமாக வெளியே வரலைங்க. சொல்கிறப்பயே உங்களுக்கு புரியும். நான் நினச்சேன்னா வீடியோ போட வேணாம், குரூப் எக்ஸாம் படிக்க வேணாம், குழந்தைங்கள பார்த்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட அமைதியாக இருந்துடலாம். எனக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு. நாங்கள் மூணு பேர் தாங்க. நாங்கள் நாங்கள் ரொம்ப கஷ்டமான ஒரு ஃபேமிலி, சாப்பாடுக்கே கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலி. இப்போ எல்லாம் ஒரு ஆள் நல்லா இருக்கும். நல்லா அவன் மேலே ஏறி வரப்போ அவன் இல்லை. இப்போது சொல்கிறேன் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் இவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் இருக்குது, அதெல்லாமே தாங்கிட்டு நிறைய பேர் இருக்காங்க உலகத்தில். பாப்பா இல்லைன்றது கஷ்டம்தான், ஆனால் அது நடக்கவே நடக்காதுன்னா பிரச்சனை இல்லை, அது நடக்கும் இல்லையா? அதனால ரொம்ப வருத்தப்படாதீங்கன்னு சொல்கிறேன். நான் நிறைய பேர் எனக்கு ஜஸ்ட்டு சொல்லணும்னு தோணுச்சு. இப்போ நான் நினச்சா ரொம்ப சோகமாக ஒரு மூலையில் படுத்துனே இருக்கலாம் இல்லைங்களா? வீடியோ நான் எதுக்காக தெரியுங்க வீடியோ போடுறேன்? என் வீடியோ பார்த்து ஒரு அண்ணன் வந்து கமெண்ட் பண்ணார். அவருக்கு வந்து கண்ணு தெரியாதான், அவங்க ஒய்ஃபுக்கும் கண்ணு தெரியாதான், அவங்களால கேட்க மட்டும்தான் முடியுமா. அவங்க ஒய்ஃப் ஃபோர் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களாம். நான் ரொம்ப சோகமாக இருந்தேன், படுத்துட்டுலாம் இருந்தேன். அந்த டைமில் அந்த கமெண்ட் எனக்கு வந்துச்சு. இது மாதிரி உங்கள் வீடியோஸ் பார்த்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, நாங்கள் யாருமே ஆதரவு இல்லாமல் இருக்கிறோம், ரொம்ப நன்றிங்க, நீங்கள் குழந்தை குட்டியோடு நல்லா வாழணும் அப்படின்னு அந்த ஒரு கமெண்ட்டை பார்த்தங்க. எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, நான் நல்லா இல்லைனா கூட என்னால் யாரோ ஒருத்தவங்க நல்லா இருக்காங்களா, ஒரு கண்ணு தெரியல, அவங்க ஒய்ஃபுக்கும் கண்ணு தெரியல, அவங்க ஃபோர் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்க என் டிப்ஸை ஃபாலோ பண்ணி அவங்க நல்லா இருக்காங்க, குழந்தை ஆரோக்கியமாக பார்த்துக்கிறாங்க, எந்தெந்த மந்த் எப்படி எப்படி இருக்கணும்னு அவங்களுக்கு என் வீடியோ மூலமாக தெரியுது, என்ன என் மூலியமாக தெரியுதுன்றப்போ அது நல்ல விஷயம் தான். என்னுடைய தனிப்பட்ட சுகதுக்கத்துக்காக நான் வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக ஏதோ என்னால் முடிஞ்சாலும் நான் மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கேன். இதில் பணம் வருது வரலன்றது அடுத்தபட்ச விஷயம். என்னால் பொறுத்தவரையும் என் தொழிலுக்கு நான் உண்மையாக இருக்கேன். அவனை அவனை கொஞ்சம் மறக்கணும், ரொம்ப அவனை நினச்சி அழுதுகிட்டே இருக்கேன், சாப்பிடாமலாம் இருக்கேன் அப்படின்றதுக்காக கொஞ்சம் படிப்பில் போய் இறங்கிட்டேன். படிப்பில் போய் இறங்கினா அவனுக்கு கொஞ்சம் மறந்துட்டு வேறு வேலையில் போய் கவனமாக இருக்கலாம் இல்லைங்களா? அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு பாப்பா இல்லைன்னு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம், அது யாராலையுமே சரி பண்ண முடியாது. நீங்கள் வேறு இஷ்டத்தில் கொஞ்சம் டைவர்ட் ஆகும். இப்போ என் தம்பி போயிட்டான், எனக்கு அவன் திரும்பி வரவே மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு குழந்தை இல்லை, உங்களுக்கு வராதுன்னு தெரியுமா? கண்டிப்பாக ஒரு பத்து வருஷம் கழிச்சோ ஒரு அஞ் அஞ்சு வருஷம் கழிச்சோ உங்களுக்கு குழந்தை நின்றுங்க இல்லையா? அதனால ரொம்பலாம் எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாமே இப்போ இருக்கிற லைஃப் வந்து ஒரு நிமிஷத்துலேயே மாறிடும். இப்போ நீங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்கிறீங்களோ அடுத்த செகண்டே நீங்கள் ஹாப்பியாக மாறிடுவீங்க. இப்போ என் தம்பி போயிட்டான், அவன் திரும்பி வரமாட்டான், இது நடக்கவே நடக்காத விஷயம். உங்களுக்கு அப்படி கிடையாது இல்லை, சீக்கிரமாக எல்லாம் நடக்கும் இல்லையா? அதனால ரொம்ப யோசிக்காதீங்க, ரொம்ப எதில் நினச்சி வருத்தப்படாதீங்கன்றதுக்காக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இவ்வளோ இந்த வீடியோ போடுறப்ப இவ்வளோ போல்டாக பேசுகிறேன், எனக்குள்ளே கஷ்டமே இல்லை சந்தோஷமாக இருக்குன்னு அர்த்தமா? எனக்குள்ளே நிறைய கஷ்டம் இருக்குது, அதெல்லாம் மேனேஜ் பண்ணின்னு வாழணுன்றத என்னுடைய அனுபவபூர்வமாக ஷேர் பண்ணேன். இதில் தப்பாக சொல்லியிருந்தேன் மன்னிச்சுக்கோங்க. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன், சரிங்களா? வேறு ஏதாச்சும் டிப்ஸ் எதுனா வேணும் கீழே கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். Okay friends, thank you so much, bye.